விஷயத்தில் தேவையில்லாத பதட்டமான சூழ்நிலையை இந்து அமைப்புகள் உருவாக்குறீங்களே.
இந்து அமைப்புகள் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கலை. நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி மதுரை கிளை உயர்நீதிமன்ற உத்தரவு வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து எம்பெருமான் முருகனுக்கு தான் சொந்தம்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. நீதிமன்ற உத்தரவின்படி இத்தனை ஆண்டு காலமாக அந்த திருப்பரங்குன்றம் மலையை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை மூலமாகவும் அங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மூலமாக தான் திருப்பரங்குன்றம் மலையை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. திடீரென்று சிக்கந்தர் மலை என்று ஒரு தோற்றத்தை வந்து இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளும் திட்டமிட்டு வந்து தமிழ்நாட்டில் ஒரு சதி கலவரத்தை வந்து மத கலவரத்தை ஒரு தூண்டும் விதமாக வந்து செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து திடீர்னு முளைச்ச ஒரு விதமானிக்கு தான் தமிழ்நாட்டில் ஒரு அயோத்தி மாணிக்கு வந்து திருப்பரங்குன்ற மலையை வந்து உருவாக்கணும்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக வந்து திருப்பரங்குன்றத்தில் 4ஆம் தேதி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்துக்களை சங்கமிப்போம் என்று சொல்லி இந்து முன்னணியுடைய மாநிலத்தினுடைய தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். அவர் வந்து ஒரு அமைப்பின் மூலமாக அழைப்பு கொடுக்கல. திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கக்கூடிய முருக பக்தர்களுடைய நலன் கருதியும் வரக்கூடிய தைப்பூச திருவிழாவை வந்து தமிழ்நாடு அரசு மூலமாக எப்படினாலும் சதித்திட்டம் தீட்டி தடை செய்யலாம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டத்தின் மூலமாக ஒரு 2 மாதங்களுக்கு முன்பே இது ஒரு சதித்திட்டத்தை வந்து தீட்டிருக்க மாதிரி தகவல் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால வரக்கூடிய 4ஆம் தேதி குறிப்பாக இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முருக பக்தர்களையும் தயார் செய்து குறிப்பாக தேனி மாவட்டத்திலிருந்து தேனி மாவட்டத்தினுடைய ஆண்டிப்பட்டி கணவாயில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு 10,000த்துக்கு மேற்பட்ட முருக பக்தர்கள் தயார் செய்து அவர்களுக்கான வாகன ஏற்பாடு, உணவு ஏற்பாடு அனைத்து திட்டமிடுதலோடு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். குறிப்பாக வந்து உத்தமபாளையம் தாலுகாவில் உத்தமபாளையம் தேரடியில் திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்வதற்காக 4ஆம் தேதி காலை 10 மணி அளவிலிருந்து வாகன ஏற்பாடுகள் உத்தமபாளையம் பொதுமக்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யார் முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் நோக்கி இருந்தால் கரெக்டாக வந்து உத்தமபாளையம் இருக்கக்கூடிய தேரடியில் 4ஆம் தேதி காலை 10 மணிலேருந்து வாகன ஏற்பாடுகளுக்கு அவங்களுக்கு தேவையான உணவு ஏற்பாடும் செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதனால் இந்து அமைப்புகள் பக்தர்களை திரட்டி அங்குள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதற்காகத்தான் சென்று கொண்டிருக்கிறோம். வீண் பதற்றத்தை நாங்கள் உண்டாக்கவில்லை. தமிழ்நாடு அரசாங்கமும் இஸ்லாமிய பயங்கர அமைப்புகள் இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து அயோத்தி நோக்கி செல்வது போல் திருப்பரங்குன்றம் நோக்கி செல்வதற்கான ஒரு சூழ்நிலையை இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது.